ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் ஹஸ்த நட்சத்திரம். திருநாராயண பெருமாள், திருவரங்கத்தமுதனார் ஆகியோருடைய திருநட்சத்திரம். திருநாரணனுடைய அவதார திருநட்சத்திர திருநாள். ஆதி பிரம்மோற்சவத்தின் தீர்த்தவாரி திருநாள். ஒவ்வொரு ஹஸ்த நட்சத்திரம் தோறும் காலை திருப்பாவை சாற்றுமுறையில் ஒரு நாயகம் பதிகம் சேவிக்கப்படுகிறது. எம்பெருமானார் ஒரு நாயகம் பதிகத்தை இந்த திருத்தலத்திற்கு என்றே சமர்ப்பித்தார். அன்று தொட்டு தினந்தோறும் நித்தியானுசந்தானத்தில் மாலை வேளையில் ஒரு நாயகம் சேவிக்கப்படுகிறது. இதனை அமுதனார் கடலளவாய திசையெட்டினுள்ளும் கலியுருளே மிடைதரு காலத்தி ராமானுசன் மிக்க நான் மறையின் சுடரொளியால் அவ்விருளை துறந்திலனேல் உயிரையுடையவன் நாரணன் என்றறிவாரில்லை உற்றுணர்ந்தே. ராமானுச நூற்றந்தாதி. இராமானுசன் அவதரித்து வேதார்த்தங்களை விளங்க காட்டியருளாவிடில் இவ்வுலகமனைத்தும் அஞ்ஞானமயமாகவே கிடக்கும். எங்கும் வியாபித்து கிடந்த கலிபுருஷனுடைய தோஷங்களை தொலைத்து வேதச்சுடர் விளக்கேற்றி அஞ்ஞானமாகிய இருளை போக்கடிக்கவும் அனைவருக்கும் நாதன் ஸ்ரீமன் நாராயணனே என்று தெரிந்து உய்வு பெறலாயிற்று என்கிறார் அமுதனார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.